ஜி, எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த மனசுதான் மனிதனுக்கு இருக்கு, அப்புறம் இந்த மனசுதான் சிந்திக்கவும் செய்யுது. அப்படி பார்க்கும்பொழுது நான் என்னுடைய பெரியவங்க எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, குருவிக்கும் மனசு இருக்கு, அதுவும் அனுபவிக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ உண்மையாவே அந்த குருவி அப்புறமேலு விலங்குகள் இதையெல்லாம் எப்படி அனுபவிக்குது, எப்படி சிந்திக்குது, அதே போல இந்த மனுஷன் எப்படி அனுபவிக்கிறான், எப்படி சிந்திக்கிறான் இப்படிங்கிறத விளக்கமா சொல்லுங்க குருஜி.
ஓம், அருமை, நல்ல கேள்விகள் இது எல்லாமே. இதுக்கு கடைசி கேள்வியிலிருந்து பின்னோக்கி ஒண்ணு ஒன்னா போனா அது நல்லா புரியும், அதனால அப்படி போவோம். முதல்ல
இந்த மனுஷன் எப்படி அனுபவிக்கிறான், எப்படி சிந்திக்கிறான்.
அதாவது இந்த நான் அப்படின்னு உணர்றோமே, இந்த ஒருவன் வாழ்பவன், அவனுக்கு பேரு ஜீவாத்மா, ஜீவ ஆத்மா, ஜீவாத்மா அப்படின்னு பேரு. இந்த ஜீவாத்மா முதலில் இரண்டு நாடிகளாக அல்லது இரண்டு கிளைகளாக பிரிகிறான். ஒரு நாடிக்கு பேர் மதி நாடி, இன்னொரு நாடிக்கு பெயர் விதி நாடி. அப்படி இந்த மதி நாடிக்கு சில இயல்புகள் இருக்கின்றன, விதி நாடிக்கு வேறு சில இயல்புகள் இருக்கின்றன. மதி நாடி என்பது விரும்புவது, சுவைப்பது, அனுபவிப்பது. விதி நாடி என்பது மதியின் விருப்பங்களை புரிந்து கொள்வது, அதை பூர்த்தி செய்ய தீர்வுகளை கண்டுபிடிப்பது, எப்படியெல்லாம் தீர்க்க முடியுமோ அப்படியெல்லாம் அதை செய்து முடிப்பது, பூர்த்தி செய்து கொடுப்பது. இந்த மதி கிளைதான் நம்மிடம் விதவிதமாக கற்பனைகளை வளர்த்து கொள்பவன், விருப்பங்களை வளர்த்து கொள்பவன், ஆசைப்படுபவன், முடிவுகளை எடுப்பவன், எனக்கு எது வேண்டும், எனக்கு எது வேண்டாம் என்று. இந்த விதி நாடி இந்த மத்தி நாடியின் இந்த செயல்களை கவனிக்கிறது, புரிந்து கொள்கிறது, தன்னுடைய நினைவில் வைத்துக் கொள்ளுகிறது, அதை அடைவதற்கான தீர்வுகளை பிறகு கண்டுபிடிக்கிறது, பிறகு அவைகளை பொருத்தமான காலங்களில், பொருத்தமான இடத்தில், பொருத்தமான நிகழ்வுகள் மூலம் நடத்தி கொடுக்கிறது. அப்படி இந்த விதி நடத்தி கொடுத்த பிறகு இந்த மத்தியானவன் அதை அனுபவிக்கிறான். இப்படிதான் நாம் அனுபவிக்கிறோம். இதே கேள்வியில இன்னொரு பகுதி, எப்படி சிந்திக்கிறான்? இந்த அனுபவங்களில் சில அவனுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது, சில குறைவாக பிடித்திருக்கிறது, சில பிடிக்கவே இல்லை, சிலவை வெறுப்பாக இருக்கிறது. இவைகளும் அந்த விதியின் நினைவகத்தில் பதிவு ஆகின்றன.
இதே போன்று ஏற்பட்ட எல்லா அனுபவங்களும் அந்த விதியின் நினைவகத்தில் பதிவாகின்றன. ஓய்வு நேரத்தில் தேவைப்படும் பொழுதெல்லாம் இந்த மத்தியானவன் அந்த நினைவகத்திற்கு உள்ளே நுழைந்து அவைகளை எடுத்து பார்ப்பான். அவைகளின் அடிப்படையில் மீண்டும் மீண்டும் புதிய விருப்பங்களை வளர்த்து கொள்ளுகிறான். அதை மீண்டும் அனுபவித்து பார்க்க ஆசை வருகிறது. அதே போல வேறு வேறு அனுபவங்களை பிணைத்து புதிய விருப்பங்களையும் கூட அவன் வளர்த்து கொள்கிறான். நம்முடைய நூல்களில் பொதுவாக இந்த மத்தி என்பது ஆண் தன்மையாகவும் விதி என்பது பெண் தன்மையாகவும் விளக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் நான் இங்கே அவன் அவள் போன்று குறிப்பிடுகிறேன்.
என்ன சொல்றாங்கன்னா, குருவிக்கும் மனசு இருக்கு, அதுவும் அனுபவிக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ உண்மையாவே அந்த குருவி அப்புறமேலு விலங்குகள் இதையெல்லாம் எப்படி அனுபவிக்குது, எப்படி சிந்திக்குது?
அதாவது இப்ப நம்ம பார்த்த இந்த விளக்கம் மனிதனுக்கு மட்டும் அல்ல, எல்லா உயிரினங்களுக்கும் இப்படித்தான் இருக்கிறது. ஆடு, மாடு, கோழி, கொக்கு, நாய், நரி, நண்டு, வண்டு, சிங்கம், ஆந்தை, புலி, கரடி, செடி, கொடி, மரங்கள், புல், பூண்டுகள், அதுக்கு மேல அமீபா, பாக்டீரியா, வைரஸ், கிருமிகள், எல்லா உயிர்களிலும் இந்த தொழில்நுட்பம், செயல்நுட்பம் இப்படித்தான் நடக்கிறது. அதே போல நம்ம இந்த இடத்துல இன்னொன்னு புரிஞ்சுக்கணும். மேற்கத்திய விஞ்ஞானிகள் உயிரினங்களை பிரிக்கும் முறைக்கும் நம்முடைய மெய்ஞானிகள் உயிரினங்களை பிரிக்கும் முறைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. மேற்கத்திய விஞ்ஞானிகளை பொறுத்தளவுல ஆடு, மாடு, கோழி, கொக்குகள், மனிதர்கள், இவைகள் விலங்குகள், இவைகள் தாவரங்கள், இவைகள் கிருமிகள் என்று வகைப்படுத்துகிறார்கள். நம்முடைய மெய்ஞானிகள் அப்படி கூறவில்லை. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஜீவர்கள் தான் இருக்கிறார்கள். அதாவது நம்ம முன்னாடி சொன்னோமே ஜீவாத்மாக்கள். அந்த ஜீவாத்மாக்கள் கோடிக்கணக்கானவர்கள் தொடர்ந்து பிறவி பிறவியாக மரணம் தாண்டி மரணம் தாண்டியும் பிறப்பெடுத்து பிறப்பெடுத்து சென்று கொண்டே இருப்பவர்கள், பயணம் செய்து கொண்டே இருப்பவர்கள். அப்படி அந்த ஜீவாத்மா ஒரு பிறவியில் மனிதனாக இருக்கிறான். அந்த மனிதனாக இருக்கும் பிறவியில் புண்ணியங்களையும் பாப்பங்களையும் சம்பாதித்து கணக்கில் குவித்துக் கொள்கிறான். அவைகள் நாம் முன்பு சொன்ன மாதிரி அந்த நினைவகத்தில் பதிவாகின்றன. மரணத்திற்கு பிறகு இதே மத்தியானவன் அந்த விதியினுடைய நினைவகத்தை தோண்டி எடுத்து பார்க்கிறான். அங்கு இருக்கும் நினைவுகளின் அடிப்படையில் அடுத்து நான் எதை அனுபவிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறான். அதற்கு என்ன பிறவி உதவியாக இருக்கும் என்றும் பார்க்கிறான். சில விஷயங்களுக்கு பறவை பிறவி, சில விஷயங்களுக்கு மீன் பிறவி, சில விஷயங்களுக்கு சிங்கம் பிறவி, சில விஷயங்களுக்கு பாம்பு பிறவி, இப்படி வேறு வேறு பிறவிகள் அந்த விஷயங்களை மிகச்சிறப்பாக அனுபவித்து தீர்க்க உதவுகின்றன.
உதாரணமாக ஆகாசத்தில் பறக்கும் விருப்பம் ஒருவனுக்கு வளர்ந்திருந்தால் கருடனாக பிறக்கிறான் அல்லது வேறு பறவையாக பிறக்கிறான். அந்த விருப்பத்தின் தன்மைக்கும் அளவிற்கும் ஏற்ப. நீரில் அதிகம் நீச்சல் அடிக்க வேண்டும் என்று விருப்பம் இருந்தால் மீன் முதலை போன்று பிறக்கிறான். அசைவ பிரியனாக இருக்கிறான் என்றால் நரியாக சிங்கமாக பிறக்கிறான். அதிகார போட்டி உள்ளவன் என்றால் சிங்கமாகவோ புலியாகவோ பிறக்கிறான். இருளில் வேலைகள் செய்ய பிடித்தவன் என்றால் ஆந்தையாக பிறக்கிறான். இப்படி அந்தந்த விருப்பங்களையும் மிகச் சிறப்பாக பூர்த்தி கொள்ள எந்த பிறவியில் அல்லது எந்த தேகத்தில் முடியுமோ அந்த தேகத்தை அந்த பிறவியில் எடுக்கிறான். அப்படி இவனிடம் இருக்கும் கோடிக்கணக்கான விருப்பங்கள் எல்லாம் ஒரே பிறவியில் முடிவாகாது, அது பல கோடி பிறவிகளை கொடுக்கும். அந்த பிறவிகளை எல்லாம், அந்த விருப்பங்களை எல்லாம் இந்த புண்ணிய பாப்பத்தின் அளவின்படிதான் தீர்த்து கொள்ள முடியும். அப்படி அவைகள் அனுபவித்து அனுபவித்து வேறு வேறு பிறவிகளில் தீரும் பொழுது மீண்டும் மனிதனாக பிறக்கிறான். மீண்டும் இந்த விருப்பங்களை அள்ளி குவிக்கிறான், உரிய புண்ணிய பாப்பங்களை அள்ளி குவிக்கிறான். பிறகு மீண்டும் இதே போல பயணம் செய்கிறான். அப்படி பார்த்தோம்னா இன்னைக்கு ஆடு மாடுகள் போன்ற உயிரினங்களாக இருப்பவர்கள் எல்லோரும் முன்பு மனிதனாக இருந்த ஜீவர்கள். இப்பொழுது மனிதனாக இருப்பவர்கள் எல்லோரும் முன்பு ஆடு மாடு கோழி கொக்கு என்று இருந்தவர்கள். மீண்டும் அப்படி வேறு வேறு பிறவிகளை எடுக்கப் போகுபவர்கள். இப்படி இருப்பதால் தான் நம்முடைய முன்னோர்கள் ஆடு மாடுகளையும் மனிதனையும் வேறு வேறு என்று வகைப்படுத்தவில்லை, ஜீவர்கள் என்று வகைப்படுத்தினார்கள். அதில் மனிதன் என்பவன் இடையில் ஒரு நிலை என்று வகைப்படுத்தினார்கள். மனிதன் என்பவன் தனி வகை கிடையாது என்று பட்டியலிட்டார்கள். அப்படி இங்கே நாம் சிந்திக்கிறோம், விரும்புகிறோம், அனுபவிக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இது மனிதன் இல்லை, இவைகளை செய்வது ஜீவன் செய்கிறான். இந்த ஜீவன் எல்லா உயிரினங்களிடத்திலும் இருக்கிறான், அங்கும் இப்படித்தான் செய்கிறான், கிடைத்திருக்கும் வசதிக்கு ஏற்ப. இப்போ 10 வீட்டுல 10 குழந்தைகள் பிறக்கிறாங்கன்னு வச்சுப்போமே. ஒரு பானை செய்யறவர் வீட்டுல பிறந்த குழந்தை விளையாட ஆசைப்படுறான். என்ன செய்வான்? அவங்க அப்பா அங்க 1000 பானைகளை அடுக்கி வச்சிருக்காரு, அதை விதவிதமா எடுத்து அடுக்கி பார்த்து விளையாடுறான். அவர் பானை செய்ய வச்சிருக்கிற களிமண்ணை எடுத்து தானும் பானை செஞ்சு பார்த்து விளையாடுறான். என்ன அதே போல இன்னொரு கொத்தனார் வீட்டுல பிறந்த குழந்தை என்ன செய்யறான்? அவங்க அப்பா கட்டிடம் கட்டுறதுக்காக கருவிகள் வச்சிருக்கிறாரு, அதை வச்சுக்கிட்டு தானும் ஒரு வீடு மாதிரி கட்டி பாக்குறான். இன்னொருத்தர் தச்சு வேலை ஆசாரி வேலை செய்யக்கூடிய ஒரு வீட்டுல குழந்தை பிறக்கிறான். அவன் என்ன பண்றான்? அவங்க அப்பா மரம் இழைப்பதற்காக வச்சிருக்கக்கூடிய கருவிகளை எடுத்துக்கிட்டு தானும் மர வேலைகளை செய்து பார்க்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஜீவன் தனக்கு என்ன வாய்ப்புகள் கிடைக்கிறதோ அதற்குள் தான் விருப்பப்படுகிறான், அனுபவிக்க முயற்சி செய்கிறான். அப்படி.
ஒரு பிறவியில் ஒரு ஜீவனுக்கு மாடு என்ற பிறவி கிடைத்தால் என்ன செய்வான்? அந்த தேகத்தில் என்னென்ன விஷயங்களை செய்து பார்த்து அனுபவித்து பூர்த்தி செய்து கொள்ள முடியுமோ அவையெல்லாம் செய்ய போறான். பறவையாக பிறக்கிறான்னு வச்சுப்போம், அந்த தேகத்தில் எதையெல்லாம் செய்து பார்த்து அனுபவிக்க முடியுமோ அதையெல்லாம் செய்ய போறான். அதே போலதான் எல்லா பிறவிகளிலும் தேகங்களிலும் இந்த ஜீவன் முடிந்த விஷயங்களை விரும்பி அனுபவித்து ஆசைகளை தீர்க்கிறான். ஆக இந்த ஜீவன் இரண்டு கிளையாக இருக்கிறான். அதில் மதிக்கிளை விரும்புகிறான், அனுபவிக்கிறான். விதிக்கிளை அவன் அந்த வேலைகளை செய்ய உதவியாக உடலை, மனதை, நினைவகத்தை கட்டமைத்து கொடுத்து அவனுக்கு உதவியாக, அந்த மதிக்கு உதவியாக என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவைகளையெல்லாம் செய்கிறது. இப்படித்தான் நம் விருப்பங்களுக்கு நம் உடலும் உள்ளமும் நினைவகமும் உதவுவதை பார்க்கிறோம். எல்லா உயிர்களிடத்திலும் இப்படித்தான் நடக்கிறது.
இந்த மனசுதான் மனிதனுக்கு இருக்கு. அப்புறம் இந்த மனசுதான் சிந்திக்கவும் செய்யுது.
அதாவது இந்த இடத்தில் பேச்சு வழக்குக்காக சில வார்த்தைகளை மாற்றி போட்டு பேசும் வழக்கம் இருக்கிறது. அந்த விதத்தில் ஒரு பிழை நடப்பில் உள்ளது. அதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இந்த மனசுதான் சிந்திக்கிறது, விரும்புகிறது, அனுபவிக்கிறது அப்படின்னு எல்லாம் பேச்சு வழக்கில் இருக்கிறது. அது அப்படி இல்லை. இந்த மனசுங்கிற இடத்துல உள்ளம் அப்படின்னு போட்டா சரியா இருக்கும். உள்ளம் வேறு, மனம் வேறு. அது என்ன வித்தியாசம் அப்படின்னா, உள்ளே அமைந்திருப்பது உள்ளம். அப்படின்னா என்ன? இந்த உடல் வெளியில் தெரிகிறது, இந்த உடலுக்கு உள்ளே கண்ணுக்கு தெரியாமல் அமர்ந்து கொண்டு இந்த உடலை இயக்குவது உள்ளம். உள்ளே இருப்பதால் உள்ளம். அப்படி நாம் முன்பு பார்த்தோமே விதி நாடி என்று. இந்த விதி நாடிதான் உடலை, உள்ளத்தை, உயிரை மூன்றையும் அமைக்கிறது. அதே போல இந்த மத்தி நாடி என்பவன் இருக்கிறானே, அவன் இந்த விதி நாடியை தழுவுகிறான். ஏன்னா அதுகிட்ட நிறைய திறமை இருக்கு, அந்த திறமைகள் எல்லாம் பிடிச்சிருக்கு. அதனால அவன் போய் அதை பிடிச்சுக்கிட்டு, புரியுற மாதிரி சொன்னா பிசாசு மாதிரி பிடிச்சுக்கிட்டு விட மாட்டேங்கிறான், போட்டு உலுக்கி எடுக்கிறான். அந்த விதியினால் என்னவெல்லாம் எனக்கு நன்மைகளை கொடுக்க முடியுமோ அவைகளை எல்லாம் கறக்க முயற்சி செய்கிறான். அப்படி அந்த விதி நாடியானது இந்த மத்தி நாடியின் விருப்பங்களை பூர்த்தி செய்ய என்னவெல்லாம் செய்ய முடியுமோ செய்ய முயற்சிக்கிறது. அந்த முயற்சியினுடைய முதல் படிதான் அது மூன்று அடுக்குகளாக பிரிகிறது: உயிர், உள்ளம், உடல் என்று.
இந்த மத்தியானவன் இந்த மூன்றையும் கூட மீண்டும் தழுவுகிறான், அவைகளை போட்டு உலுக்குகிறான், அங்கே என்ன கிடைக்கும் என்று. உடலை தழுவும் பொழுது அவன் புலன்களில் வாழ்கிறான். உள்ளத்தை தழுவும் பொழுது புத்தி என்று வாழ்கிறான். உயிரை தழுவும் பொழுது உணர்ச்சி என்று வாழ்கிறான். அப்படி பார்த்தால் நம் உடலில் இரண்டு முக்கிய பிரிவுகள் இருக்கின்றன. ஒன்று செயல் கருவிகள், இன்னொன்று புலன் கருவிகள். புலன் கருவிகள்னா என்ன? கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், வெளியில் இருக்கும் விஷயங்களை நமக்கு உள்ளே காட்டுபவைகள். செயல் கருவிகள்னா என்ன? கை, கால்கள் போன்ற உறுப்புகள், அதாவது உள்ளிருந்து வந்த உத்தரவுகளை வெளியில் எடுத்து செய்பவைகள். அதே போல நம்முடைய அடுத்த அடுக்கு உள்ளம் இருக்கிறதே, அங்கும் இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. ஒன்று இந்த மத்தி என்று சொல்லப்படும் புத்தி, விதி என்று சொல்லப்படும் மனம் அல்லது மனஸ். அதே போல புத்தியின் வேலை என்ன? வெளியிலிருந்து, அதாவது புலன்களிடத்திலிருந்து வந்த விஷயங்களை பகுத்து ஆராய்ச்சி செய்வது. மனதின் வேலை என்ன? உள்ளிருந்து வந்த உத்தரவுகளை பிரித்து ஆராய்ச்சி செய்து, உள்ளிருந்துன்னா எங்கிருந்து? உயிரிலிருந்து வந்த உத்தரவுகளை பிரித்து ஆராய்ச்சி செய்து அந்த உத்தரவுகளை எப்படியெல்லாம் நிறைவேற்ற முடியும் என்று பல ஆயிரம் விதங்களில் சிந்தித்து பொருத்தமான தீர்வுகளை கண்டுபிடிப்பது. சுருக்கமா சொன்னா சிந்திப்பது, தீர்வு காண்பது மனஸ். அடுத்து உயிர்னு சொன்னோமே, அதே போல அங்கும் இரண்டு பெரும் பகுதிகள் இருக்கின்றன. ஒன்று மத்தி நாடியின் உணர்ச்சி, அவனுக்கு தான் இன்னொரு பெயர் ஆணவம் அல்லது சித்தம், இப்படி எல்லாம் பேரு. எப்படி சொன்னாலும் ஒரே பொருள் தான். இன்னொரு இரண்டாவது பகுதி என்பது விதி நாடியின் நினைவகம். அந்த நினைவகம் உணர்வுத்தன்மை உள்ளது. மத்தியின் ஒவ்வொரு ஒவ்வொரு எண்ணங்கள், விருப்பங்கள், அசைவுகளையும் உடனடியாக உணர்ந்து உடனடியாக நினைவில் வைப்பது. இந்த நினைவகத்துக்குள் தான் அந்த மதியானவன் அல்லது அந்த ஆணவம் என்பவன் உள்ளே நுழைந்து மீண்டும் புதையல்களை தேடி எடுத்து புதிய புதிய விருப்பங்களை வளர்த்து கொள்கிறான். இதே உணர்ச்சி அல்லது ஆணவம் அல்லது சித்தம் என்பவன் தான் இந்த உடல் அனுபவித்த வடை, பாயாசம் போன்ற அனைத்து சுகங்களையும் கடைசியாக உட்கார்ந்து கொண்டு அனுபவித்து ருசித்து ரசித்து சாப்பிடுபவன். அவன் இதனை எப்படி ருசித்து ரசித்து அனுபவிக்கிறான் என்பதையும் உடனடியாக இந்த விதியின் நினைவகம் உணர்ந்து சேமிக்கிறது. அதனால்தான் நாம் முன்பு அனுபவித்த விஷயங்கள், விரும்பிய விஷயங்கள் எல்லாம் நினைவுக்கு மீண்டும் வருகின்றன. இங்கிருந்துதான் அந்த நினைவுகள் எடுக்கப்படுகின்றன.
இந்த மனசுதான் சிந்திக்கவும் செய்யுது.
இப்படி சொல்லப்படும் இடத்தில் ஒரு சின்ன வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஏராளமான விருப்பங்கள் வரும்பொழுது அதையும் சிந்தனை என்று குறிப்பிடுகிறோம். இவனுடைய சிந்தனையே சரியில்லை என்றெல்லாம். இது இந்த விருப்பங்கள் என்பது உயிர் தளத்தில் நிகழ்பவைகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல வேறு நேரங்களில் சிந்தனை என்பதை தீர்வுகளை கண்டறிந்து திட்டமிடும் பணியையும் நாம் குறிப்பிட்டு பேசுகிறோம். நானும் ரொம்ப ரொம்ப சிந்திச்சு பார்த்தேன், எனக்கு ஒரு தீர்வும் கிடைக்கல அப்படிங்கிறோம். இந்த இடத்தில் சிந்தனை என்பது அடுத்த தளமான உள்ளத்தில் ஏற்படும் செயலை குறிப்பிடுகிறோம். இரண்டும் வேறு வேறு. உண்மையில் உயிரில் நடக்கும் விருப்பங்கள், கொள்கைகள் இவைகளுக்கு சிந்தனை என்ற வார்த்தை பொருத்தம் இல்லை. தீர்வு அறிதல், திட்டமிடுதல் தான் சிந்தனை. இருந்தாலும் கூட பேச்சு வழக்கில் நாம் விருப்பங்களையும் கூட சிந்தனைகள் என்று பேசிக்கொண்டு இருக்கிறோம். அது பேச்சு வழக்கு சுலபமாக இருப்பதற்காக கையாளப்படும் ஒரு பிழையான பயன்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி யாராவது பேசியிருந்தால், பேசினால், எழுதியிருந்தால், எழுதினால் அதன் பொருள் இப்படித்தான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பா என்றால் தெளிவான அறிவு, ரத்தி என்றால் சுகத்தில் மூழ்கி திளைப்பவன், பாரதி என்றால் அறிவு ஆராய்ச்சி சுகங்களில் மூழ்கி திளைப்பவன். அதனால்தான் நம்முடைய வம்சத்திற்கு பாரதி வம்சம் என்று பெயர். பாரதிகள் வாழும் நாடு பாரத நாடு என்று பெயர். இப்படியெல்லாம் வந்தது. அதனால்தான் இது போன்ற ஆராய்ச்சிகளை செய்யும் வழக்கமெல்லாம் உலகத்திலேயே நம் நாட்டில்தான் உள்ளது. உலக நாடுகளில் இதையெல்லாம் பேச ஆரம்பித்தால் தூங்கி விடுவார்கள். வாழ்க பாரதி, வாழ்க பாரதம், வாழ்க பாரத பண்பாடு.